திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 140, தேவகாண்டம், திருப்பரங்குன்று சேர் படலம் பகுதி 2. திருப்பரங்குன்று சேர் படலம் என்ற பகுதியில் திருப்பரங்குன்றின் பெருமை தலபுராணத்தின் வழி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமான் தவம் இயற்றுவதற்காக சிவபெருமானின் அருளாணையின்படி திருப்பரங்குன்றம் எழுந்தருளுகின்றார். திருப்பரங்கிரி புராணத்தில் குமரன் தவசு சருக்கத்தில் முருகப்பெருமான் செய்த தவம் சிவபூஜை விளக்கப்படுகின்றது. திருப்பரங்குன்றத்திற்கு சத்தியகிரி என்று ஒரு நாமம் உண்டு. சத்தியகிரி என்பதை பரங்குன்று என்று தமிழில் வழங்கப்படுகின்றது. முற்காலத்தில் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் போட்டி வந்ததை நாம் படித்திருக்கின்றோம். மகாமேருமலை அசையும்படி வாயுதேவன் ஊழிக்காற்று போன்று வீசினார். மகாமேருமலையின் சிகரங்கள் பிளந்து எரிந்திட அந்த சிகரங்கள் அதன் பக்கத்திலே இருக்கின்ற கந்தமாதன மலை மேல் 8 சிகரங்களாக இருந்தன. கணாபம், சுனாபம், கந்திருவம், சுகேது, மந்தரம், சத்தியசிருங்கம், வைனியம், சித்திரம் என்ற பெயர்கள் இந்த எட்டிலும் ஆறாவதாக இருக்கின்ற சத்தியசிருங்கம் என்ற சிகரம் வளர்ந்து ஓங்கியது. முருகப்பெருமானின் திருவருளினால் அந்த சத்தியசிருங்கம் என்ற சிகரமானது இந்த நில உலகம் செய்த தவப்பயனால் பாண்டிய நாட்டில் வந்து விழுந்து நிலை பெற்றிருக்கின்றது. வாயுதேவன் அவ்வாறு பறித்து எறிந்த அந்த சத்தியசிருங்கம் என்ற சிகரம் ஆகாயம் வழியாக இந்த நில உலகத்திற்கு வரும் பொழுது தேவர்களெல்லாம் இது பரமாகிய சிவஸ்வரூபம் என்று கைகளை கூப்பித் தொழுகின்றனர். அவ்வாறு நில உலகில் பாண்டிய நாட்டில் வந்து நிலை பெற்ற அந்த சத்தியசிருங்கமே சத்தியகிரி என்றும் பரங்குன்று என்றும் அழைக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்திற்கு முருகப்பெருமான் எழுந்தருளுகின்றார். திரு கைலாச மலையிலிருந்து புறப்பட்டு எழுந்தருளி கங்கை, காளிந்தி, நர்மதை, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணவேணி, காவேரி முதலான புண்ணிய தீர்த்தங்களிலே ஸ்நானம் செய்து அங்கங்கே இருக்கின்ற சிவஸ்தலங்களையெல்லாம் வணங்கி தம்மை எதிர்கொண்டு வணங்கி நின்ற முனிவர்களுக்கு இஷ்ட சித்திகளெல்லாம் எய்தும்படி திருவருள் செய்து மலைகளையும் வனங்களையும் கடந்து தமிழ்நாடு வந்து எழுந்தருளினார். வைகை நதி சூழ்ந்த மதுரை மாநகரத்திற்கு முருகக் கடவுள் எழுந்தருளி மீனாட்சி அம்மையையும் சோமசுந்தர கடவுளையும் தரிசித்து மதுரைக்கு மேல் திசையில் செல்லும் பொழுது கிளிகளெல்லாம் வேதங்களை சொல்லி ஸ்தோத்திரம் செய்கின்றன. அந்த திருத்தலமான திருப்பரங்கிரி அது சிவஸ்வரூபமாகவே விளங்குகின்ற குன்றம்.
இம்மலை உச்சியில் இருக்கும் சோலையே சிவபெருமானது ஜடாமுடியாகவும், மலையில் இருக்கின்ற சுனை கங்கையாகவும், இம்மலையில் இருக்கின்ற வெண்பாறை சந்திரனாகவும், வெண்மேகம் விபூதியாகவும், அதில் உண்டாகும் மின்னல் முப்புரி நூலாகவும், மலை அருவியே உத்தரீயமாகவும் இந்த திருப்பரங்கிரி சிவபெருமானது சிவஸ்வரூபமாகவே விளங்குகின்றது. 12 மகர குண்டலங்களும் பூரணச்சந்திரன் போன்ற 6 திருமுகங்களுடைய முருகக் கடவுள் அழகை திருப்பரங்கிரியில் எழுந்தருளியிருக்கின்ற அப்பெருமானது அழகை முனிவர்கள் கண்டு கண்களால் தரிசிக்க பெருமானுக்கு பாத பூஜை செய்து பாதங்களை சிரசின் மேல் சூடி பிரதட்சிணம் செய்து ஸ்தோத்திரம் செய்கின்றனர். தன்னை துதித்த முனிவர்களுக்கு திருவருள் சுரந்து எமது குமாரக்கடவுள் திருப்பரங்கிரியை வணங்கி சத்தியகூப தீர்த்தத்தை அடைந்து பழமையாகிய வேதப் பொருளாய் உள்ள பஞ்சாட்சர ஜபம் செய்து ஸ்நானம் செய்து பிராமணர்களுக்கு தானங்கள் கொடுத்து முகமெல்லாம் நிறைய ஆனந்த கண்ணீர் சொரிந்து வழிபட்டு முருகக் கடவுளானவர் திருப்பரங்கிரியாகிய சிவபெருமானை பூஜனை செய்ய அந்த இடத்திலே எழுந்து நின்ற வீரபாகுதேவர் உள்ளிட்ட கணத்தலைவர்களை பார்த்து சொல்லி அருளுகின்றார். எமது பிதாவாகிய சிவபெருமானை பூஜை செய்ய பூஜைக்கு வேண்டும் திரவியங்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அருளினார். அவர்கள் சீக்கிரம் போய் கொன்றை, வில்வம், குருக்கத்தி, கருங்குவளை, சண்பகம், வெண்தாமரை, செங்குவளை, முல்லை, மல்லிகை, துளவம் முதலான புஷ்பங்களை சேகரித்து கொண்டு வருகின்றனர். திருமஞ்சன திரவியம், திருமஞ்சனம், தைலம், பால், தயிர், நெய், சுத்த வஸ்திரத்தில் வடித்தெடுத்த வாழைக்கனி ரசம், மாங்கனி ரசம், பலாக்கனி, சந்தனம், கருப்பஞ்சாறு இவைகள் முதலான பூஜைக்கு வேண்டிய திரவியங்களை கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். சிவபெருமானுக்கு நிவேதனம் ஆகும் பொருட்டு பலாப்பழம், வாழைப்பழம் முதலியவற்றையும் இன்னும் பூஜைக்கு தேவையான வஸ்திரம், ஆபரணம், தூபம், தீபம் இவைகளிடும் பொற்பாத்திரங்கள் முதலானவைகளையும் தாங்கிக் கொண்டு அங்கு வந்து சேர வேத மந்திரங்களினாலே திருப்பரங்கிரியாகிய சிவபெருமானை பூஜித்து வேதாகம மந்திர விதிப்படி வணங்கி துதித்து 1000 நாம மந்திரங்களை சொல்லி திரும்பவும் வில்வம் முதலியவைகளால் அர்ச்சனை செய்து எழுந்து எழுந்து வணங்கி மும்முறை வலமாக பிரதட்சணம் செய்து பேரானந்தத்தில் மூழ்கினார் எம்பெருமான். திருப்பரங்கிரிக்கு நேரே வடகிழக்கு பக்கத்தில் வேலாயுதத்தால் பூமியை கிழித்து சரவணப் பொய்கை எனும் தீர்த்தத்தை உண்டாக்கி அதில் ஸ்நானம் செய்து அதற்கு சிறிது தூரம் வாயு திசையிலே சிவலிங்கம் ஸ்தாபித்து தன்னை தரிசித்தவர்கள் இச்சித்த பலனை அருள வேண்டும் என சிவபெருமானை ஆவாகனம் செய்து வேதாகம மந்திரங்களினால் ஷோடச உபசாரத்துடன் பூஜித்து அப்பூஜையின் பயனை ஏற்றுக்கொள்ளுமாறு சிவபெருமான் திருக்கரத்திலே ஜலத்தை வார்த்தெடுத்து கொடுத்து இவ்விதமாக 3 வருடம் பெரிய தவம் செய்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். அவ்வாறு இருக்கின்ற வேளையில் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் சூழ்ந்து வர சிவகணங்களும் சூழ்ந்து வர எம்பெருமான் பார்வதி சமேதராய் ரிஷப வாகனத்தில் தோன்றி முருகக் கடவுளுக்கு காட்சி கொடுத்து அருளினார். கோட்டி சூரிய பிரகாசமாக சிவபெருமான் எழுந்தருளியதைக் கண்டு முருகக் கடவுள் பன்னிரு திருக்கண்களும் கண்டு களிக்க பன்னிரு கரங்களையும் குவித்து வணங்கி பிரதட்சணம் செய்து மழலை வார்த்தை தேன் போல் ஒழுக ஸ்தோத்திரம் செய்கின்றார். வண்டுகள் ஒலிக்கும் புஷ்ப பானத்தை ஏவிய மன்மதன் வலிமை குன்றும்படி கெடும்படி நெற்றிக்கண்ணை திறந்த பெருமானே, தத்துவ பழம்பொருளாய் உள்ளவரே, 1000 தலைகளை உடைய ஆதிசேஷன் கக்கிய விஷத்தை உண்டு கரிய நிறமடைந்த கண்டத்தை உடையவரே, திருமேனியில் விபூதி அழகு பெறும்படி திருப்பரங்கிரியில் எழுந்தருளிய நாதரே, உமது சிவந்த திருவடிகளை வணங்குகின்றேன் என்றெல்லாம் ஸ்தோத்திரங்கள் செய்து முருகப்பெருமான் வணங்குகின்றார். அவ்வாறு வணங்கிய இளைய குமாரனாகிய முருகக் கடவுளை சிவபெருமான் எடுத்து மார்போடு அணைத்து தழுவி உச்சி முகர்ந்து தம் பக்கத்தில் இருத்தி, குமரனே, உன் தவத்துக்கு மகிழ்ந்தோம் என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிச் சொல்லுகின்றார். தெய்வத்தன்மை பொருந்திய நூல்களின் பொருள்களையெல்லாம் வடித்தெடுத்த சாரமாகிய பஞ்சாட்சர மந்திரத்தை குருமுகமாகவே பெற வேண்டும் என்பதை உலகத்தார் அறியும்படி முருகனே உன்னை திருப்பரங்கிரியில் தவம் செய்யச் சொன்னோம். இந்த மந்திரத்தை மாத்திரமல்ல, சப்தகோடி மகாமந்திரங்கள் என்று சொல்லப்பட்ட 7 ஈறுகளை உடைய எல்லா மந்திரங்களையுமே தன்னையும் தலைவனையும் உணர்ந்த சர்க்குருவாலேயே உபதேசிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால்தான் அந்த மந்திரங்கள் பயன் கொடுக்கும். இந்த பஞ்சாட்சர மந்திரம் வைதீக சைவர்களுக்கும் மற்றைய நால்வகை வருணத்திலும் உள்ள 4 ஆசிரமத்தவர்களுக்கும் லிங்கதாரணம் உடையவர்களுக்கும் சிவாகம வழி வந்த எல்லோருக்கும் உரியது ஆகும். நாம் சொன்னபடியே நீ தவம் செய்ததற்கு மகிழ்ச்சி அடைந்தோம். உனக்கு வேண்டும் வரங்களை கேள் என்று அருள் செய்ய தம் பிதாவாகிய சிவபெருமானை வணங்கி 12 திருக்கண்களும் களிகூர பார்த்து பார்த்து நிற்கின்ற முருகக் கடவுள் சிவபெருமானிடம் சொல்கின்றார், மெய்யன்பர்கள் இச்சித்த பொருளை அருளிச் செய்வதற்கு இளங்கன்றினை தொடர்ந்து செல்லும் தாய்ப்பசுவைப் போல மனம் கசிந்து உருகும் கருணாகர பெருமானே, உம்முடைய திருவுள்ளத்துக்கு பொருந்தாத செய்கையைச் செய்த மழலை சொல் திருந்தாத அடியேன் குற்றத்தை பொறுத்து கொண்டு சந்தோஷிக்க வேண்டும். தினந்தோறும் அடியேனை கடைக்கண்ணால் பார்த்து திருவருள் செய்ய வேண்டும். தெய்வப் பெண்கள் திருமாங்கல்யம் நிலை பெற்றிருக்க ஆலகால விஷத்தை உண்டருளியவரே, சேராத பெண்களை சேர்ந்த பாவமும் பசியினது ஆவலினால் அருந்தாத இடத்தில் அருந்திய பாவமும் முதலான தோஷங்களெல்லாம் தீரும் பொருட்டு இந்த திருப்பரங்கிரியில் வந்து வசிப்பவர்கள் அந்த பாவங்களை நீங்கி சிவகதி அடைய வரம் தர வேண்டும். ஐயா, நான் ஸ்தாபித்து அர்ச்சனை செய்த இந்த சிவலிங்கத்தை தரிசித்தவர்களுக்கு தந்தை, தாய், குரு, பெரியோர்கள், பிராமணர்கள், சைவர்களுக்கு செய்த பாவங்களை நீக்கி அவர்கள் செய்த அருமையான தவங்களை முற்றுவித்து கதியடைய அருள் செய்தருள வேண்டும். இவ்வாறெல்லாம் முருகக் கடவுள் வரம் கேட்க சிவபெருமான் அந்த வரங்களை அருளிச் செய்து இன்னும் உனக்கு அதிக வரம் கொடுக்க வேண்டியது இருக்கின்றது, எனவே இந்த வரங்களை யாம் தருகின்றோம் என்று சிவபெருமான் சொல்லி அருளுகின்றார். முருகனே, சரவணப் பொய்கையை கண்டவர்கள் தர்மத்தை அடைவார்கள், தொட்டவர்கள் செல்வத்தை அடைவார்கள், ஆச்சமனம் செய்தவர்கள் இன்பத்தை அடைவார்கள், ஸ்நானம் செய்தவர்கள் மோட்சத்தை அடைவார்கள், புத்திரகூபத்தில் ஸ்நானம் செய்தவர்கள் புத்திரப்பேற்றை அடைவார்கள். சத்தியகிரி என்று சொல்லப்படும் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து சேர்ந்ததன் பின் மகிஷாசுரனுடைய கழுத்தை மிதித்து அவனை சம்ஹரித்தவளாகிய துர்க்கை சந்நிதானத்திலும் விஷ்ணு சந்நிதானத்திலும் பரிசுத்தர்களாக இருந்து பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்தவர்கள் பிறவி வேரை அறுப்பார்கள். இவ்வாறு சிவபெருமான் அருளிச் செய்து முருகக் கடவுளை தமது திருக்கரங்களால் எடுத்து மார்போடு அணைத்து தழுவி உட்காரச் செய்து உமாதேவியுடன் மகிழ்ந்து ஹரி பிரம்மாதி தேவர்களும் முனிவர்களும் சிவகணங்களும் துதிக்க திருக்கைலாச மலைக்கு எழுந்தருளினார். இத்திருப்பரங்கிரியின் பெருமையை உணர்ந்த தேவர்களும் முனிவர்களும் ஆசையுடன் தரிசிக்க வருவார்கள். வந்தவர்கள் அதை விட்டு பிரியாமல் அங்கேயே இருப்பார்கள். முருகக் கடவுள் சிவபெருமானை துதித்த பாடல்களை சொன்னவர்களும் கேட்டவர்களும் அடையும் பயனை கேளுங்கள். சிவபெருமானை முருகக் கடவுள் பூஜித்து இனிமையாக துதித்த பாடல்களை படித்து வணங்குபவர்கள் வெப்பமிகுந்த காட்டில் கொடிய மிருகங்களால் உண்டாகும் பயமும் கொடுங்கோல் அரசர் கொடுமைகளால் வரும் துன்பமும் கள்ளர்களால் உண்டாகும் நடுக்கமும் நீங்கி வாழ்ந்திருப்பார்கள். சரீரத்தில் உள்ள இரத்தம் வற்றி நோயால் மெலிந்த காலத்திலும் உணவின்றி வறுமை வந்த காலத்திலும் மழையில்லாத கொடுமையால் உண்டாகும் பஞ்சகாலத்திலும் போர்க்களத்து உயிரிழக்க வரும் அந்த காலத்திலும் சிவபெருமானை முருகக்கடவுள் துதித்த பாடலை துதிப்பவர்கள் துன்பம் அடைய மாட்டார்கள். பூலோகத்தில் இந்த திருப்பரங்கிரியானது கிருதயுகத்தில் சத்தியகிரி எனவும், திரேதாயுகத்தில் சுமந்தவனம் என்றும், துவாபர யுகத்தில் விஷ்ணு துருவம் என்றும், கலியுகத்தில் குமாரபுரி என்றும் பெயர் பெற்று விளங்கும். அத்தகைய திருத்தலம் தற்பொழுது திருப்பரங்குன்றம் என்று அழைக்கப்படுகின்றது. கோத்திட்டை என்று தேவாரங்களிலே புகழப்படுகின்றது. திருப்பரங்குன்றம் என்றும் தென்பரங்குன்றம் என்றும் போற்றப்படுகின்றது. பராச்சர க்ஷேத்திரம் என்றும் இதற்கு பெயர். பராச்சர குமாரர்கள் அறுவருக்கும் ஞானோபதேசம் முருகப்பெருமான் செய்தார். எனவே பராச்சர க்ஷேத்திரம் என்று பெயர். மூலாதார க்ஷேத்திரம் ஆறு படை வீடுகளான ஆதாரங்களிலே முதல் ஆற்றுப்படை வீடாக மூலாதார க்ஷேத்திரமாக விளங்குகின்றது திருப்பரங்குன்றம் தலம். திருப்பரங்குன்றம் திருக்கோயில் மூலவராக சுப்பிரமணிய சுவாமி, உற்சவராக சண்முகர், அம்மை தெய்வானை அம்மை, எழுந்தருளுகின்றார்கள். ஸ்தல விருட்சமாக கல் அத்திமரம், கடம்ப மரம் திகழ்கின்றன. லக்ஷ்மி தீர்த்தம், சரவண பொய்கை உள்ளிட்ட 11 தீர்த்தங்கள் இருக்கின்றன. திருப்பரங்குன்றம் மலையைச் சுற்றி கிழக்கு திசையிலே சிவந்தி குளமும், தெற்கு புறம் ஆரியங்கால் குளமும், மேற்கு புறம் கூத்தியார்குண்டு கண்மாயும், வடக்கு புறம் தென்கால் கண்மாயும் அமைந்திருக்கின்றன. தற்போது உள்ள கோயில் கோபுரம் சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக தெரிகின்றது. திருக்கோயில் வடக்கு திசை நோக்கி அமைந்திருக்கும் குடவரை கோயில் ஆகும். சந்நிதி தெருவில் மயில் மண்டபம் ஒன்று திருக்கோயிலை பார்த்த வண்ணம் மயில் உருவத்துடன் அமைந்திருக்கின்றது. அடுத்து 4 தெருக்கள் கூடும் இடத்தில் 16 கால் மண்டபம் இருக்கின்றது. கோயில் முகப்பில் அழகிய கண்கவர் கலைகள் கொண்ட சிற்பங்களுடன் 48 தூண்களால் அமைக்கப்பட்டதும் ராணி மங்கம்மாள் காலத்ததுமான ஆஸ்தான மண்டபம் என்ற பெரிய மண்டபம் இருக்கின்றது. இந்த மண்டபத்தின் கீழ்ப்புறம் தூணில் கருப்பணசாமி கோயிலும், நர்தன விநாயகர், பத்ரகாளி, துர்கை, வீரபாகுதேவர், சிவபெருமானின் திரிபுர தகன திருக்கோலம், ராணி மங்கம்மாள், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி சிற்பங்கள் இருக்கின்றன. தேவசேனாதேவியின் திருமண காட்சியை விளக்கும் சிற்பம் மிகவும் அற்புதமானது. பிரம்மா ஹோமம் வளர்த்து விவாகம் சடங்குகள் இயற்ற இந்திரன் தாரை வார்க்க முருகப்பெருமான் தேவசேனையின் கைத்தலம் பற்றும் திருக்கோலம் கலைநயமிக்கது. மன்னன் கூன்பாண்டியன், அதிகார நந்தி, திருஞான சம்பந்த பெருமான், குலச்சிறை நாயனார் பெருமான், மங்கையர்க்கரசி பிராட்டியார் சிற்பங்களும் இருக்கின்றன. ஆஸ்தான மண்டபத்தை கடந்து கோபுர வாயில் இருக்கின்றது. 7 நிலைகள் கொண்ட 150 அடி உயரமுள்ள ராஜகோபுரம். கோபுரத்தின் அடியில் 3 விநாயகர் திருவுருவங்கள் கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கின்றன. கோபுர வாயிலை கடந்ததும் திருவாட்சி மண்டபம் எனும் பெரிய கல்யாண மண்டபம். கோபுர வாயிலை ஒட்டி மேற்கு பகுதியில் கோயில் யானை கட்டப்பட்டிருக்கும். இந்த மண்டபத்தின் கிழக்கு பக்கம் லக்ஷ்மி தீர்த்தம் செல்லும் வழியில் ஸ்தல விருட்சமான கல் அத்தி மரம் இருக்கின்றது. லக்ஷ்மி தீர்த்தம், வசந்த மண்டபம், ஒடுக்க மண்டபம் அமைந்திருக்கின்றன. வல்லப கணபதி சந்நிதியும் ஒடுக்க மண்டபமும் அமைந்திருக்கின்றன. சந்நியாசி தீர்த்தம்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இம்மண்டபத்தின் முன்புறம் ஏறும் படிகளின் இரு பக்கங்களிலும் தேர் இழுக்கும் இரு குதிரைகள் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு எழிலாக விளங்குகின்றன. இம்மண்டபத்தில் முருகப்பெருமான் திருக்கல்யாண வைபோகம் பங்குனி உத்தர திருவிழாவின் போது நடைபெறும். இதை ஆறுகால் மண்டபம் என்றும் கூறுவர். ஆனி மாதம் ஊஞ்சல் திருவிழா நடைபெறும். திருவாட்சி மண்டபத்தை கடந்து சென்றால் கம்பத்தடி மண்டபம். கொடிமரத்தின் முன்புறம் மயில், நந்தி, மூஷிகம் ஆன 3 வாகனங்கள் ஒருங்கே அமைந்திருக்கின்றன. அது இந்த ஸ்தலத்திற்கே உரிய தனி விசேஷமாகும். அம்மண்டபத்தின் தென்மேற்கில் உற்சவர் மண்டபம் அமைந்திருக்கின்றது.
ஜேஷ்டாதேவி சிற்பம் அமைந்திருக்கின்றது. கலைக்கோட்டு முனிவர் என்ற ருஷ்யசுங்கரின் முனிவரின் உருவம் இருக்கின்றது. மகாமண்டபத்திற்கு செல்லும் படிக்கட்டின் அருகில் வேதவியாசர், பராசரர் முதலிய முனிவர்களின் உருவங்கள் அற்புத வடிவுடன் திகழ்கின்றன. அண்டராபரணர், உக்ரமூர்த்தி முதலிய பூதகண தலைவர்களின் சந்நிதிகள் இருக்கின்றன. இவ்விரு பூதத் தலைவர்களே திருப்பரங்குன்றத்திற்கு காவல் தெய்வங்கள். எனவே இவர்களை வணங்கி மேற்கொண்டு செல்ல வேண்டும். கம்பத்தடி மண்டபத்திலிருந்து மேலே ஏறிச் செல்லும் வாயிலின் கிழக்கு பக்கத்தில் அதிகார நந்தீஸ்வரர், காலகண்டி அம்மையார் எழுந்தருளியிருக்கின்றனர். மேற்கு பக்கத்தில் இரட்டை விநாயகர் எழுந்தருளியிருக்கின்றனர். கம்பத்தடி மண்டபத்தை அடுத்து மகாமண்டபம். மகாமண்டபத்தின் கிழக்கு பக்கம் உள்ள கோயில் வள்ளி தேவசேனா தேவியர் சமேத ஆறுமுக பெருமானும் நக்கீரர் பெருமான், அருணகிரிநாதர் திருவுருவங்களும் தனி சந்நிதியாக அமைந்திருக்கின்றன. இங்கே பெருமானின் விழாமூர்த்தமும் 63 உருவங்களும் நால்வர் திருவுருவம், செந்திலாண்டவர் திருவுருவம் என்று அமைந்திருக்கின்றன. நவக்கிரகங்கள் இங்கே இல்லை. மகாமண்டபத்தின் மேற்புறம் கோவர்த்தனாம்பிகை தனிக்கோயில் அமைந்திருக்கின்றது. இவ்வம்பிகைக்கு முதல் பூஜை நடைபெறுகின்றது. இங்கு பள்ளியறை அமைந்திருக்கின்றது. மகாமண்டபத்தில் சோமாஸ்கந்தர், நடராஜர், சண்டிகேஸ்வரர், நவவீரர்கள், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சந்திரன், சாயாதேவி, சமிக்ஞாதேவி சமேத சூரியன் ஆகியவர்களின் சந்நிதிகள் இருக்கின்றன. மகாமண்டபத்திலிருந்து மலையை குடைந்து உருவாக்கப்பெற்ற கர்ப்ப கிரகத்தை உடைய அர்த்த மண்டபத்தை அடைய 6 படிகளை கடந்து செல்ல வேண்டும். இவை ஷடாக்ஷர படிகள் என்று கருதப்படுகின்றன. படி ஏறும்போது கஜலட்சுமியும் அர்த்த மண்டபத்திலிருந்து படி இறங்கும் வழியில் அன்னபூரணி சந்நிதிகளும் இருக்கின்றன. மகாமண்டபத்திலிருந்து மலையை குடைந்து கர்ப்ப கிரகம் உருவாக்கப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபம் 3 வாயில்களுடன் உள்ளது. கருவறையில் மலையை ஒட்டி புடைப்பு சிற்பமாக முருகப்பெருமானின் திருவுருவம் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே முருகப்பெருமானின் திருக்கரத்தில் இருக்கின்ற வேலாயுதத்திற்கு மட்டுமே இங்கு அபிஷேகம் நடைபெறுகின்றது. முருகப்பெருமானின் வலது பக்கம் நாரதர், இடது பக்கம் தெய்வ யானை அம்மை. முருகப்பெருமானின் மேற்பாதியில் சூரிய சந்திரன், காயத்ரி, சாவித்ரி, சித்த வித்யாதரர், கலைமகள், நான்முகன், இந்திரன் ஆகியோர் காட்சி தருகின்றனர். கீழே யானை, மயில், ஆடு, சேவல் ஆகியவற்றுடன் அண்டராபரணர், உக்ரமூர்த்தி ஆகியவர்களும் காட்சியளிக்கின்றனர். முருகப்பெருமான் திருமண கோலத்தில் காலை மடித்து அமர்ந்து காட்சி தருகின்றார். முருகப்பெருமானுக்கு மேற்கில் மையப்பகுதியில் துர்கை என்ற கொற்றவை மகிஷாசுரன் தலைமீது நின்ற கோலத்தில் பெரிய திருவுருவமாக காட்சி தருகின்றார். பூதகணங்கள் சூழ்ந்திருக்கவும் தேவதூதர்கள் வாத்தியங்கள் இசைக்கவும் முசுகுந்த சக்கரவர்த்தி அனுமன் சஞ்சீவி மலையை தாங்கி வரும் கோலத்துடன் தோன்றவும் கற்பக விநாயக பெருமான் 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகின்றார். மோதகமும் கரும்பும் திருக்கரத்தில் திகழ்கின்றன. இதன் கிழக்கு பகுதியில் பவளக்கனிவாய் பெருமாள் மேற்கு திசை நோக்கி அமர்ந்துள்ளார். அவருக்கு இருபுறமும் ஸ்ரீதேவி மதங்கமாமுனிவர் திருவுருவங்கள் உள்ளன. சிவபெருமானுக்கு நேரெதிரே நந்தி இருக்க வேண்டிய இடத்தில் பெருமாள் இருப்பதால் இவருக்கு மால்விடை என்ற பெயரும் உண்டு. கற்பக விநாயகருக்கு அருகில் குடைவரை கோயிலில் சத்தியகிரீஸ்வரர் என்ற சிவபெருமான் சிவலிங்க வடிவில் காட்சி தருகின்றார். உட்புறச் சுவரில் சோமாஸ்கந்தர் திருவுருவம் அமைந்திருக்கின்றது. முருகப்பெருமான் சிவபெருமானது மடி மீது அமர்ந்துள்ளார். முருகப்பெருமானின் இடது திருப்பாதம் பார்வதி தேவியை தொடுவது போல் உள்ளது. இந்த 5 கருவறைகளிலும் உள்ள மூர்த்திகள் சிற்பசாஸ்திரங்களில் ஒரு வகையான கடுசர்க்கரை பிரயோகம் என்கின்ற முறையில் அமைக்கப்பட்டுள்ளன. சுவாமியை தவிர மற்ற மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்வதில்லை. முருகப்பெருமானுக்கு புனுகும் மற்ற மூர்த்திகளுக்கு தைலக்காப்பும் சாத்தப்படுகின்றன. திருக்கோயிலில் நடைபெறும் உற்சவங்கள்: சித்திரை வருடப்பிறப்பன்று முருகப்பெருமானுக்கு தங்க கவசம். சித்திரை மாதம் முருகப்பெருமானும் பவளக்கனிவாய் பெருமாளும் மதுரைக்கு எழுந்தருளி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை முடித்து வைத்து 4 நாட்கள் அங்கே தங்கி விழா முடித்து திரும்புகின்றனர். வைகாசி மாதம் 9 நாட்கள் வசந்தோற்சவம். 10ஆம் நாள் வைகாசி விசாகத்தன்று சண்முகர் கம்பத்தடி மண்டபத்திற்கு எழுந்தருளுவார். பால்குடம், காவடி, வேல்குத்தி பக்தர்கள் திரளாக திரளுவார்கள். பால் அபிஷேகம் காலை முதல் நண்பகல் வரை நடைபெறும். மறுநாள் பௌர்ணமி அன்று முருகப்பெருமான் தெய்வானையுடன் மொட்டை அரசுக்கு உலா செல்கின்றார். அன்றிரவு அங்குள்ள மண்டபத்தில் தங்கி இரவு பூப்பல்லக்கில் கோவிலுக்கு வந்து அடைவார். ஆனி மாதம் 10 நாட்கள் ஊஞ்சல் உற்சவம். ஆவணி மாதப்பிறப்பு அன்று சுவாமி மதுரைக்கு புறப்படுவார். 6ஆம் நாள் சுவாமி திருப்பரங்குன்றம் வந்து சேருவார். பிட்டு திருவிழாவை முடித்து வைத்துவிட்டு புரட்டாசி மாதம் சுவாமி பல்லக்கில் மலை மேல் எழுந்தருளி திருக்காட்சி. நவராத்திரி விழா விஜயதசமி அன்று சுவாமி அம்பு போடுதல். ஐப்பசி மாத பிறப்பன்று அன்னாபிஷேகம். ஐப்பசி அமாவாசை முதல் சஷ்டி திருவிழா. சஷ்டியின் 5ஆம் திருநாள் சுவாமி வேல் வாங்குதல். 6ஆம் திருநாள் கந்தசஷ்டியில் மயில் வாகனத்தில் சூரசம்ஹார லீலை சந்நிதி தெருவில் நடைபெறும். அன்று இரவு தெய்வ யானை அம்மையை திருமணம் செய்து கொள்வார் முருகப்பெருமான். கார்த்திகை திருநாள் கொடியேற்றம். 7ஆம் நாள் அன்னப்பாவாடை தரிசனம். 10 நாட்கள் திருவிழாவாக கார்த்திகை திருவிழா. கார்த்திகை நட்சத்திரம் அன்று மலைமேல் தீபம், சுவாமிக்கு பட்டாபிஷேகம், சொக்கப்பனை கொளுத்துதல், தீர்த்தவாரி, மயில் வாகன காட்சி. மார்கழி மாதம் மாணிக்க வாசகர் தேர், ஆருத்ரா தரிசனம், எண்ணெய் காப்பு திருவிழா 5 நாட்கள். தை மாதம் 10 நாட்கள் திருவிழா. தைப்பூசத்திற்கு மறுநாள் 1008 சங்காபிஷேகம்.
மாசி மாதம் வெயிலுகந்த அம்மன் காப்பு கட்டுதல், அடுத்த நாள் வெயிலுகந்த அம்மன் தேர், அதற்கு அடுத்த நாள் வெயிலுகந்த அம்மன் பூச்சரம், பின்னர் பங்குனி திருவிழா வாஸ்து சாந்தி, பங்குனி திருவிழா கொடியேற்றம், பங்குனி பெருந்திருவிழா 14 நாட்கள். இவ்வாறு எண்ணற்ற திருவிழாக்கள் ஆண்டுகள் தோறும் மாதங்கள் தோறும் நாட்கள் தோறும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. இவையெல்லாம் திருப்பரங்குன்ற தல சிறப்புகள். இத்தகைய திருப்பரங்குன்றத்திற்கு முருகப்பெருமான் எழுந்தருளினார் என்று பார்த்தோம். அவ்வாறு திருப்பரங்குன்று சேர் படலம் நிறைவடைகின்றது. தேவகாண்டத்தில் இரண்டாவது படலமாக தெய்வயானை அம்மை திருமணப் படலம் என்ற திரு அற்புதமான திருப்படலத்தை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.